எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் சாமந்தி பூச்செடியை கொண்டு எப்படி நிறைய செடியை நம்ம உருவாக்கலாம், அதாவது ஒரு செடியிலிருந்தே கிட்டத்தட்ட நமக்கு தேவையான எவ்வளோ செடி வேணாலும் நம்ம உருவாக்கிக்கலாங்க. அதை எப்படி உருவாக்கலாம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமந்தி செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அது எப்படி பராமரிக்கிறது, எந்தெந்த சீசனில் நமக்கு பூக்களை நிறையா கொடுக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. என் சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா போன வருஷம் நான் வாங்கிட்டு வந்த செடி. ரொம்ப சின்ன செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ எனக்கு பூக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் பூத்துது. இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த செடியை கொண்டே நான் நிறைய செடிகள் உருவாக்கிட்டேங்க. சாமந்தி செடிக்கு தொட்டி பார்த்திங்கன்னா அகலமான தொட்டியாக எடுத்துக்கோங்க. சின்ன தொட்டியில் நம்ம வச்சோம்னா பக்க கிளைகள் நிறைய வராது. பக்க கிளைகள் நிறைய வந்தால் தான் நமக்கு மொட்டுக்கள் நிறைய வைக்கும், பூக்களும் நமக்கு அதிகமாக கொடுக்கும். நான் வந்து ஒரு தக்காளி பெட்டியில் வச்சுருக்கேன். அது அகலமாக இருக்கிறதுனால அது நல்லா நல்லா புஷியாக வளர்ந்து செடி பார்த்திங்கன்னா அப்படியே படர்ந்து இருக்குங்க. ஏகப்பட்ட மொட்டுக்கள் இப்போ தான் எடுக்க ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு ஒரு கொப்புக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் சின்ன தொட்டியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்கள் கம்மியாக தான் கிடைக்கும். பூவும் உங்களுக்கு நிறையா வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் அகலமான தொட்டியாக எடுத்துக்கோங்க. மண்கலவை எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். சாமந்தி செடிக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண தோட்டத்து மண்ணே போதுங்க. செம்மண்ணில் தான் வச்சன் வச்சாதான் வருன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் தோட்டத்து மண்ணை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு மண்புழு உரம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மாட்டு தொழு உரம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்தாலே போதுங்க, இந்த சாமந்தி செடி நல்லா வளரும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த செடியை இதில் நடவு பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சூரிய வெளிச்சம் ரொம்ப படுற மாதிரி வச்சிடாதீங்க. ஒரு செமி சேடான பகுதியில் வைங்க. இந்த செடி நல்லா வளரும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் தயாரித்த கம்போஸ்ட்டு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம கிச்சன் வேஸ்டெல்லாம் நம்ம நல்லா டைல்யூட் பண்ணி இந்த செடிக்கு கொடுக்கலாங்க. சாமந்தி செடி பார்த்திங்கன்னா எப்போ திடீர்னு வாடும்னே நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஒரு செடி இருக்கும்போதே அடுத்த செடிகளை நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். இப்போ நான் பண்ணுற மெத்தடில் பண்ணிங்கன்னா செடி வந்து நல்லா வளருங்க. செடிக்கு வேர் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். நமக்கு நிறைய செடிகளை உருவாக்கலாம். இந்த மாதிரி தண்ணி டம்ளர் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் தண்ணி டம்ளர் தான். இதில் நிறைய ஓட்டை போட்டுக்கோங்க. கீழே நான் எத்தனை ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். அதை மாதிரி நீங்களும் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது, ஈரமாக இருந்தாலே போதும் நமக்கு. நான் ஒரு நாலு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த நாலு கிளாஸையும் நம்ம மண்ணை நிரப்பி எடுத்துக்கலாம். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா தொழு உரம் எல்லாமே கலந்து தான் இருக்குது. மேலே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஆட்டு புழுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள். என்கிட்ட இப்போது ஆட்டு புழுக்கை தான் இருந்தது, அதனால் நான் அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மண்புழு உரம்லாம் இதில் ஏற்கனவே இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும் மண். அப்போ தான் நமக்கு வேர்கள் சீக்கிரமாக வளரும். ரொம்ப இறுகலாக இருக்க மண்ணை எடுக்காதீங்க.
ஆட்டுப்புழுக்கை இல்லைன்னா நீங்கள் மாட்டு தொழு உரம் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுமே வைப்பேன் என் மாடி தோட்டத்துக்கு. எந்த உரம் கிடைச்சாலும் நான் அந்த உரத்தை பயன்படுத்திப்பேன். இந்த மாதிரி நாலு கிளாஸ்லேயும் மண்ணை நிரப்பிக்கிட்டு இப்போ நம்ம கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். கட்டிங்ஸ் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இல்லாத கட்டிங்ஸாக பார்த்து எடுங்க. ஏன்னா மொட்டுக்கள் இருந்ததுன்னா நமக்கு பூக்கள் வரத்து பாதிக்கும். அதனால் எந்த கொப்புக்களெல்லாம் மொட்டுக்கள் இல்லையோ அதை பார்த்து கரெக்டாக நான் ஒரு நாலு கொப்புகளை எடுத்துக்கிறேன். மொட்டுக்களோடு இருக்க கொப்புகளை எடுத்திங்கன்னா நமக்கு வேர் சீக்கிரமாக வராதுங்க. ஏன்னா அந்த செடி வந்து மொட்டுக்களை வளர வைக்குமா இல்லைன்னா வேர் வளர வைக்குமான்னு கொஞ்சம் திணறும். அதனால் மொட்டுக்கள் இல்லாத கொப்பை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சட்டுன்னு நமக்கு வேர்கள் பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் நாலு கொப்புகளை எடுத்திருக்கேன். இந்த நாலு கொப்புகளையும் எடுத்துட்டு நம்ம அப்படியே இதை நடவு பண்ணிடக்கூடாதுங்க. கீழே இருக்க ஒரு ரெண்டு இலைகளை நம்ம எடுத்துடணும். கீழே இருக்க ரெண்டு இலைகளை எடுத்துட்டு நம்ம இதை ஊனும்போது தான் நமக்கு வேர்கள் சீக்கிரமாக வளரும்.
அந்த இலையோடு நம்ம நடவு பண்ணால் அந்த இலைகள் அழுகி தண்டும் அழுகி நமக்கு செடி வீணாக போயிடும். அதனால் அந்த இலையை எடுத்துகிட்டு இப்போ நாலு குப்புகளை நம்ம இந்த சின்ன சின்ன பாட்டில் நம்ம இதை நடவு பண்ணிக்கலாம். செடியை நடவு பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த செடிக்கு தண்ணி கொடுத்துக்கலாங்க. தண்ணி நிறைய கொடுக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம போட்ட அந்த ட்ரைனேஜ் வழியாக வெளியே வந்துடணும். இந்த கப்புலே தேங்கி நிற்கக்கூடாது. தேங்கி நின்றுச்சுன்னா இந்த தண்டு வந்து அழுகி வேர் வராதுங்க. தண்டு அழுகி செடியும் வாடி போயிடும். நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள் தண்ணி வெளியேறுதான்னு. நான் நாலு கப்புலேயும் நல்லாவே தண்ணி வெளியே வந்துடுதுங்க. எல்லாத்துலேயுமே தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வடிஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி வந்துடணுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேரும் வரும். இப்போ இதை நம்ம ஒரு நிழலான பகுதியில் வைக்கணும், வெயிலான பகுதியில் வைக்கக்கூடாது. நான் வந்து ஒரு செடியோட தொட்டிலே வச்சிடுறேன். இங்கே கொஞ்சம் நல்லா நிழல் வரும். இப்போ நம்ம இதை வச்சுட்டு தினமும் இதுக்கு நம்ம தண்ணி தெளித்தா போதும், ஊற்றணுன்னு கூட அவசியம் கிடையாது. தொடர்ந்து மழை பெய்யறதுனால நான் ஒரு ஒன்று விட்டு ஒரு நாள் தாங்க இதுக்கு தண்ணி தெளித்தேன்.
ஒரு இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இப்போ இந்த செடியை நம்ம எடுத்து பார்க்கலாம். நிறைய வேர் வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம இந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, இது வழியாகவே நமக்கு வேர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேர் பிடிக்கணுங்க. பிடிச்சாதான் நமக்கு இதை ரீபாட் பண்ணும்போது இந்த செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். சீக்கிரமாக நமக்கு மொட்டுக்கள் வச்சு பூவும் வைக்க ஆரம்பிக்குங்க. சின்ன வேராக இருக்கும் போதே நீங்கள் மாற்றினீங்கன்னா இந்த செடி ரீபாட் பண்ணும்போது வராமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க பத்து நாளே செடி வந்துடும், பதினஞ்சு நாளே ஒரு செடியை உருவாக்கிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செடியை நம்ம ரீபாட் பண்ணோம்னா கண்டிப்பாக வாடி போயிடுங்க. நீங்கள் நல்லா வேர் பிடிச்சினதுக்கு பிடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இதை ரீபாட் பண்ணி செடியை வைங்க. செடி நமக்கு சூப்பராக வளரும். இப்போ இந்த நாலு செடியை நம்ம நாலு தொட்டிக்கு நம்ம மாற்றிக்கலாம். எல்லா செடியிலையும் வேர் நிறைய வந்திருக்குங்க. இந்த மாதிரியான ஹெல்த்தியான செடி நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் விட்டுருணுங்க. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டேஸ் விட்டால் தான் நமக்கு இந்த செடி சூப்பராக வந்து நமக்கு ஒரு புதிய செடி அழகாக வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு தொட்டிக்கு நான் ரெண்டு செடி வைக்கிறேன். எனக்கு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் மண்ணும் பற்றாக்குறையாக இருக்குங்க.
தொட்டியும் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் நான் ஒரு க்ரோ பேக்குக்கு ரெண்டு செடி வைக்கிறேன். நீங்கள் ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு செடி வச்சாலே போதும், உங்களுக்கு நிறையா செடி வந்து படர்ந்து வர ஆரம்பிச்சிரும். அக்டோபர் மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நமக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருங்க. October, November, December, January, February, March கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நமக்கு நிறைய பூக்கள் பூக்குங்க. மீன் அமிலம் செடிக்கு வேருக்கும் நீங்கள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூக்கள் நிறைய பூக்குங்க. இப்போ இது நம்ம வந்த பிறகு ஒரு மாதம் கழித்து நம்ம மீன் அமிலம் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடணும். மீன் அமிலம் பார்த்திங்கன்னா செடிக்கு அடி உரமாகவும் கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கும்போது தான் நமக்கு பூக்கள் நிறையா வைக்கும். வாழைப்பழ கரைசலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அடி உரமாகவும் கொடுங்க. இது கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நம்ம இந்த பெரிய செடியை பார்க்குறோம். இப்போ இதில் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. நம்ம இதுலேருந்து தான் கட்டிங்ஸ் எடுத்து புதிய செடியை உருவாக்கணும். இதில் இந்த அளவுக்கு மொட்டுக்கள் இருக்குது. இப்போது நம்ம உருவாக்கின புதிய செடியை பார்க்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகாக மொட்டுக்கள் வந்திருக்கு. பிரான்ச்சஸ் எத்தனை விட்டுருக்கு பாருங்கள். நம்ம மொட்டுக்கள் இருக்கும்போதே நீங்கள் வச்சிங்கன்னா செடி வளர கொஞ்சம் திணறுங்க. அதனால் மொட்டுக்கள் இல்லாமல் இருக்கும்போது தான் நம்ம செடியை உருவாக்கணும். இப்போ அழகாக செடி வளர்ந்து மொட்டுக்களும் வச்சுருக்கு பாருங்கள். நம்ம வைக்கும்போது மொட்டுக்கள் இல்லாமல் சின்ன கொப்பாக தான் வச்சோம். இப்போ அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம பெரிய செடியை பார்க்கலாம் ஒரு பத்து நாள் கழித்து. இதில் பார்த்திங்கன்னா அந்த மொட்டுக்கள் எல்லாமே நல்லா விரிஞ்சு பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூத்துச்சுன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பந்து போல் இருக்குங்க. கண்டிப்பாக இது பூத்து முடித்தோடனே நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காட்டுறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.